Assalamu Alaikum. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லா, நாங்கள் ரொம்பவே நலமாக இருக்கோம். நீங்களும் நலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறைவனிடத்தில் துவா செஞ்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு travel vlog தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் சண்டே வந்து நாங்கள் வந்து exhibition போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீட்டில் இருந்து கிளம்பும் போதே மணி வந்து ஒரு 6 o'clock இருக்கும். நம்ம வந்து 6:30 கிட்ட exhibition வந்து ரீச் ஆகிட்டோம். அன்றைக்கி வந்து ரொம்பவே கூட்டமாக இருந்தது. வண்டி பார்க்கிங் கிடைக்கவே நம்மளுக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு. ஃபைனலாக என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயே நமக்கு வந்து பார்க்கிங்க்கு வந்து கிடச்சிருச்சு. வண்டி வந்து பார்க் பண்ணிவிட்டு பார்க்கிங் டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து டிக்கெட்டுமே வாங்கிட்டு உள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டோம். என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து 40 ருபீஸ், சின்னவங்களுக்கு வந்து 25 ருபீஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஃபைனலாக வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட்டுமே வாங்கிட்டு உள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டோம். உள்ளே வந்து போனதுமே எங்களுக்கு வந்து பெரிய ஷாக்காக இருந்தது. நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. சண்டே அன்னைக்கு கூட்டம் இருக்கும், ஆனால் இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஓகே வந்துட்டோம், பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களுமே வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப் வந்து போட்டிருந்தாங்க. பார்க்கவே வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஆர்கானிக் சம்மந்தப்பட்ட எல்லா திங்ஸுமே இந்த ஷாப்பில் வந்து இருந்தது. இது வந்து குளியல் நார், பார்க்கவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் வந்து சும்மா ஒரு கிளிப்ஸ் மட்டும் எடுத்துட்டேன். அப்படியே வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்கு தேவையான டாப்பு, லெகின்னு, டிஷர்ட்டு, ஷர்ட் எல்லாமே அந்த ஷாப் வந்து வச்சுருந்தாங்க. அதுவுமே பார்க்க நல்லா இருந்தது. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மோக்கிங் பிஸ்கெட் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்து வாங்கி ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் நாங்கள் வந்து வாங்கலை, பார்க்க வந்து நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ கிளிப் மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன். 4 பீஸ் வந்து 50 ருபீஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அது வந்து ஓவர் ரேட்டு தான். பார்க்கவே நல்லா இருந்தது. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு தேவையான நிறைய வந்து கேம்ஸ் எல்லாம் இருந்தது. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப பெரிய கடையாக இருந்தது. 10 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் கிச்சனுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இங்கே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து வரும்போது வாங்கிக்கலாம், இப்போ வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. சரியுமே சொல்லிட்டு நானுமே வந்துட்டேன். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய் கடை. நான் வந்து ஊறுகாய் வந்து வாங்குறனோ இல்லையோ, பட் எனக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்குறது ரொம்பவே பிடிக்கும். சரி எந்த ஊறுகாய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செலெக்ஷன் பண்ணி பார்த்துட்டு இந்த மாங்காய் ஊறுகாய் தான் வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அது வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஆப்போசிட்டில் போயிட்டோம். பார்த்தீங்கன்னா நிறைய லைட்டிங்லாம் போட்டிருந்தாங்க. என்னுடைய பையன் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். இங்கே பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கு தேவையான நிறைய எஜுகேஷ்னல் சம்மந்தப்பட்ட சென்டர் மாதிரி இங்கெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது.
அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வர அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து அந்த சின்ன சின்ன ஷாப் மாதிரி போட்டிருந்தாங்க. இவங்கக்கிட்ட தான் நாங்கள் வந்து பானிபூரி வாங்கியிருந்தோம். 20 ருபீஸ்க்கு வந்து 10 பீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட வந்து பானிபூரி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. அங்கே பானிபூரி சாப்பிட்டுட்டு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட பாப்கார்னு, அப்பளம், வேக வச்ச பயிறு, வேக வச்ச சுண்டல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து என் ஹஸ்பண்ட் வந்து வேக வச்ச பயிர் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து இந்த பேஜோ கடை இருந்தது. நான் வந்து ஃபஸ்ட் டைம் வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவுமே வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கு தேவையான நிறையா எஜுகேஷ்னல் சம்மந்தப்பட்ட சென்டர் வந்து போட்டிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதெல்லாம் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆவின் பூத் இருந்தது. நான் வந்து ஒரு குல்ஃபி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு என்னோடய ஹஸ்பண்ட்டை சொல்லியிருந்தேன். அவங்களுமே போயிட்டு குல்ஃபி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் தூரத்தில் வந்து இந்த மினி ட்ரெயின் வந்து பார்த்ததும் வாங்க ஒரு ரவுண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்களுமே வந்து உள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டோம். போனதுமே எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீட்டு வந்து கிடச்சிருச்சு. சீட்டில் உட்காந்ததும் கொஞ்ச நேரத்தில் வந்து ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. என்னோடய பையன் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தான். ட்ரெயின் ட்ராவல் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு ரவுண்டு முடித்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குலுக்கி சர்பத்து ஷாப் இருந்தது. சரி அங்கே போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. அங்கே போய் போனதுமே ஒரே ஒரு சர்பத் தான் வாங்கியிருந்தோம். பட் எங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து பிடிக்கவே இல்லை. மணி வந்து வேஸ்ட் ஆகிடுச்சி. பட் அவங்க வந்து ட்ரை பண்ணது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோபி மஞ்சூரியன் மசாலா ஷாப் இருந்தது. நாங்கள் எப்போவுமே வந்து ட்ரை பண்ணி தான் பார்த்துருக்கோம். பட் வந்து வாங்கினதில்லை. இந்த டைம் வந்து ஒரு சின்ன பேக்கெட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தோம். வீட்டில் வந்து நானுமே செஞ்சு பார்த்தேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. சால்ட்டு மட்டும் கொஞ்சமாக கம்மியாக இருந்தது. அப்புறம் வந்து என்னோடய ஃபேவரட்டான இந்த டெல்லி அப்பளம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் exhibition போனால் இது வந்து சாப்பிடாம இருக்க மாட்டேன். அது வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த ஸ்டேஜுக்கு தான் வந்திருந்தோம். பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. எங்களுக்கு வந்து ரொம்பவே சிரிப்பாக இருந்தது. ரொம்ப லேட் ஆகிடுச்சி, அதனால தான். அப்புறம் பார்த்திங்கன்னா சரி ரைடு ஏதாச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போயிருந்தோம். பார்த்திங்கன்னா லைட் செட்டிங்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. கையில் வந்து பாப்பா இருக்கிறனால யார்கிட்ட கொடுத்துட்டு போகிறது அப்படின்னு எங்களுக்கு தெரியல.
என் ஹஸ்பண்ட்டு சரி நீங்களாச்சும் போங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து வேண்டாம், நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியோடு வந்தால் யார்கிட்டயாவது கொடுத்துட்டு, பாப்பாவை யார்கிட்டயாவது கொடுத்துட்டு நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி நாங்களும் வந்து நின்று வந்து கொஞ்ச நேரம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் ஷாப் இருந்தது. என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு மாங்காய் வாங்கிட்டு என் பையனுக்கு வந்து வாட்டர் மிலான் வாங்கியிருந்தோம். இதுக்கப்புறம் வந்து நான் பார்ட் 2ல் என்னென்ன வாங்கினோம், அதுக்கப்புறம் வந்து என்னெல்லாம் பண்ணோன்றது நான் வந்து சொல்கிறேன். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது. நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Assalamu Alaikum. Part 2ல் பார்க்கலாம்.